நெருப்பு இல்லாமல் புகையாதே, இதுக்கு என்ன நெருப்பு காரணமாக இருக்கும்னு சொல்லி அரசியல் வட்டத்தில் தற்போதைக்கு ஒரு பரபரப்பான பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமான காரணம் என்னன்னா, அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வெளியிட்டிருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். தனியார் பால் நிறுவனங்கள் பாலில் வந்து ரசாயனம் கலக்குறீங்க, இதை பற்றி அதிகப்படியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு, தயவு செஞ்சு அதெல்லாம் குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுக்கு பல விதமான கருத்துக்கள் வந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் முதல் என்ன சொன்னாருன்னா, எப்பா இந்த மாதிரி திடுதுப்புன்னு வந்து ஒரு அறிக்கையை விடுற அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கணுமே அப்படின்ற விதத்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இன்னொரு பக்கம் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் என்ன கேட்டிருந்தாருன்னா, உண்மையிலேயே நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இல்லை அமைச்சரா? அமைச்சர்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, எதுக்காக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இப்போதைக்கு இது பற்றி வந்து ஆவின்ல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன ஒரு அதிகாரி கிட்ட கேட்கும்போது, உண்மையிலேயே தனியார் பால் நிறுவனங்கள் ரசாயனம் கலக்கிறது உண்மை, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் அதிகப்படியான லாபம் ஈட்டுறதுக்கும் அவங்க வந்து செய்யற விஷயம்தான். பாலில் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு கலக்கும் போது அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதை ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா தனியார் நிறுவனங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளிக்கிழங்கு மாவை கலக்கிறது, பார்லேவை கலக்கிறது, இது எல்லாமே வந்து பால் கெட்டியா இருக்கணுங்கிறதுக்காக சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது இவ்வளோ நாளும் வந்து மக்களுக்கும் சரி கவர்மெண்ட்டுக்கும் சரி தெரிஞ்சுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ எதுக்காக திடீர்னு சொல்லி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்னு சொல்லி கேட்கும்போது தான் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும் நாம அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. கடந்த ஒரு பத்து நாளாக வந்து உணவு தரக்கட்டுப்பாடு அதிகாரிகளுக்கும் தனியார் பால் நிறுவன பிரதிநிதிகளுக்கும் நடுவில் வந்து கூட்டம் நடந்திருக்கு. அப்போ வந்து அரசு கிட்ட இருந்து தனியார் நிறுவனங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கணும் அப்படின்னா கேட்குற பணத்தை வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் சில தனியார் நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தரமான பொருட்கள் நாங்கள் கொடுக்கும்போது நாங்கள் எதுக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு காரணமாக தான் அரசு கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே விஷயத்தை தான் விஜயகாந்த் அவர்களும் கேட்டார், நீங்கள் என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி. எது எப்படியா இருந்தாலும் இதுக்கு ஒரு விடை சீக்கிரமே கிடைக்கும், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம் சார்.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.
இந்த ஆண்டு முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் வந்து வேலை நீக்கத்தில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பத்திரிகைகளே சொல்கிறாங்க.
இப்போ ஹெச்ஆருக்கு எந்த பவருமே கிடையாது. ஐடி கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேலே என்ன சொல்கிறாங்களோ, மே டாப் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அவங்க அப்படியே நடக்கிறது.
போன மாதம் வந்து நான் வந்து பெஸ்ட் எம்ப்ளாயி எம்ப்ளாயர்னு அவார்டு வாங்கினேன் எம்ப்ளாயின்னு. ஆனால் இந்த மாதம் வந்து என்னை வந்து நீங்கள் வந்து அண்டர் பெர்ஃபார்மரு, நீங்கள் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லி நீங்கள் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.